என் குழந்தையே, இன்று உன் அப்பா நரசிம்மர் நான் ஒரு எச்சரிக்கையான பதிவோடு உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். தினமும் உன் வீட்டை ஒருவன் நோட்டமிட்டு கொண்டு சென்று கொண்டிருக்கின்றான். ஒரு அசம்பாவிதத்தை விளைவித்து விட வேண்டும் என்று நடந்து கொண்டிருக்கிறது இந்த நோட்டமானது. அதனால் யார் என்று இந்த அப்பா உனக்கு சொல்லிவிட்டேனானால் நிச்சயமாக இதிலிருந்து நீ தப்பித்துக் கொள்வாய். ஒருவர் இல்லத்தை நோட்டமிடுவது என்பது ஒன்றும் சாதாரணமான காரியம் கிடையாது. அதை நாம் சர்வ சாதாரணமாக எடுத்துவிட்டு சென்று விடவும் முடியாது. இது மிகவும் தவறான ஒரு செயல். இந்த செயல் எதனால் நடந்தது? இவர்களுக்கு என்ன வேண்டும்? உன் இல்லத்தில் என்ன நடக்க வேண்டும் என்று இவர்கள் ஆசைப்படுகிறார்கள் என்பதை நிச்சயமாக இந்த நொடியில் என் குழந்தை இந்த அப்பாவிடத்தில் இருந்து தெரிந்து கொள்ள போகின்றாய். ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். உன்னுடைய வீட்டில் உன்னால் நிம்மதியாகவே இருக்க முடியவில்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை, யாருக்காவது ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போவது, மனம் நிம்மதி இல்லாமல் இருப்பது, எப்பொழுதும் சண்டைகள், சச்சரவுகள், தெய்வங்களை நிம்மதியாக வணங்கவும் முடியவில்லை. அப்படியே வணங்கினாலும் அது நமக்கு திருப்தியாவது இல்லை. ஏதாவது ஒரு இடைஞ்சல், ஏதாவது ஒரு இன்னல்கள், யாருடைய வார்த்தைகளாவது அந்த நேரத்தில் நம்மை காயப்படுத்துவது என்று தொடர்ந்து உன்னை ஏதாவது ஒரு விஷயம் போட்டு அழுத்தி கொண்டே இருக்கின்றது. இதிலிருந்து எப்படி நாம் மீண்டு வர போகிறோமோ என்று தெரியாமல் என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் அப்பா இத்தனைக்கும் காரணம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு உன் முன்னால் வந்திருக்கின்றேன். எல்லா விஷயங்களையும் அவ்வளவு சுலபமாக உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை. எல்லாவற்றுக்கும் உன் இல்லத்தை சுற்றி வருகின்ற இவர்தான் காரணம் என்று நான் சொன்னால் நீ நம்பாமல் சென்று விடுவாயா? என் குழந்தையே, அவ்வளவு எளிதில் நான் எதையும் உன்னிடத்தில் முழுமையாக கொண்டு வந்து சேர்த்து விடுவதில்லை. ஏனென்றால் என் பிள்ளை, நீ எதற்கெடுத்தாலும் பயப்படுகின்றாய். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதற்காக வேதனைப்படுகின்றாய்.
எந்த ஒரு முடிவையும் உன்னால் திடீரென்று எடுக்க முடியவில்லை. ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் ஏதாவது ஒரு வேதனைகளும் என்று வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு கஷ்டமாகவே சென்று கொண்டிருக்கிறது. இதிலிருந்து நமக்கு எப்பொழுது தீர்வு கிடைக்கும், இதிலிருந்து நாம் எப்பொழுது மீண்டு வருவோம் என்று எண்ணி எண்ணி மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த அப்பா உனக்கு தருகின்ற இந்த வெற்றி செய்தியிலிருந்து உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் உன்னை ஆட்டி படைத்த விஷயங்களும் இத்தனை காலமும் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு துன்பங்களை கொடுத்த விஷயங்களும் உன் கண்முன்னால் தெரிய வரும்பொழுது யாராக இருந்தாலும் பயம் வரத்தான் செய்யும். ஆனால் அதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது உன் அப்பா நான் அல்லவா? அதனால் பயப்படாமல் தைரியமாக கேள். எதுவாக இருந்தாலும் அதை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு கேள். உன்னால் எதிர்கொள்ள முடியாத விஷயங்கள் என்று எதுவும் கிடையாது. இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களால் எத்தனை விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை ஏதாவது ஒரு வகையில் அழ வைத்து கொண்டு தான் இருக்கிறது. நம்பிக்கை கொண்டு உன்னை இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷத்தை எதிர்கொள் என்று அப்பா சொல்லும் பொழுதெல்லாம் என் குழந்தை கேட்டு நடந்தாய் அல்லவா? ஆனால் இந்த பிரச்சனைகள் மட்டும்தான் உனக்கு இருந்த வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறது. இது மட்டும்தான் உனக்கு மேன்மேலும் துன்பத்தை கொடுக்கிறது. உன்னால் சமாளிக்க முடியாத ஒரு நிலையை உருவாக்கி இருக்கின்றது. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு புரிகின்றதா? பிரச்சனைகள் வருகின்றது, காலங்கள் காரணங்கள் தெரியவில்லை, சோதனைகள் வருகின்றது, சுற்றி இருப்பவர்கள் யார் என்று புரியவில்லை. ஆனால் உன் அப்பா நான் சொல்லும் பொழுது அது உனக்கு தெளிவாக புரிந்துவிட வேண்டும். எல்லோருக்கும் எளிதில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து விடுவதில்லை. ஆனால் நீ இந்த அப்பாவை வணங்குவதாலும் இந்த அப்பாவின் அன்பை பெற்றிருப்பதனாலும் உனக்கு மட்டும் இதுவெல்லாம் தெளிவாக தெரிகின்றது. என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அப்பா சட்டென்று விஷயத்திற்கு வந்துவிட வேண்டியது தானே. யாரென்று சொன்னால் நமக்கு நிம்மதியாக இருக்கும். அதை விடுத்து நான் இருக்கின்றேன், நான் உனக்காக வாழ்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, உனக்கு வேண்டுமானால் இது தேவையில்லாத விஷயமாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் என்னுடைய வார்த்தைகளை கேட்கவும் அப்பா நமக்கு ஒரு வாக்கினை கொடுத்து விட்டால் மன மகிழ்ச்சியோடு இருப்போம் என்று என் மீது உண்மையான அன்பு கொண்டு என்னை தேடுகின்ற பிள்ளைகள் எத்தனையோ பேர். அப்பாவை ஆக்ரோஷத்தோடு கண்டவர்களுக்கு அமைதியாக காணும் பொழுது அப்பாவின் வாக்கினை கேட்பவர்களுக்கு அத்தனை மனமகிழ்ச்சி. இதையெல்லாம் அனுபவிக்க வேண்டி இவர்கள் வாழ்க்கையில் என்னையே நம்பி இருக்கும் பொழுது நான் அவர்களோடு பேசினால் அவர்களின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களுக்கும் தேவையற்ற சிந்தனைகளுக்கும் நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்கும். எல்லாமும் அவர்களை நல்லபடியாக வாழ வைக்கும். எண்ணற்ற விஷயங்கள், எண்ணற்ற சோதனைகள் என்று இதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து நின்றவர்களுக்கு அத்தனை நன்மைகளையும் நான் நிச்சயமாக பெற்று கொடுப்பேன். எத்தனை முறை வாழ்க்கையில் விழுந்தோம் என்பது முக்கியமல்ல, எத்தனை முறை அதிலிருந்து எழுந்து வந்தாய் என்பதில்தான் இருக்கின்றது உனக்கான சந்தோஷம். மன மகிழ்ச்சியோடும் மனவேதனையும் எப்பொழுதும் வாழ்க்கையில் இருக்கக்கூடியது. அதை சரியாக நீ எதிர்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலுமே உனக்கான சந்தோஷம் மட்டுமே நிரந்தரம் என்று எண்ணிக்கொண்டிருக்காமல் எப்பொழுதும் உனக்கான கஷ்டங்களும் உன்னை நல்லபடியாக வழிநடத்தும் என்பதையும் புரிந்து கொள். ஒரு கஷ்டம் வரும்பொழுது தான் சுற்றி இருக்கின்றவர்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஒரு சோதனை வரும்பொழுது தான் உண்மையானவர்கள் யார் என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இப்பொழுது உனக்கு வருகின்ற சோதனைகளை நான் உன்னை சுற்றி வருவது யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்து விட்டது அல்லவா? உன் இல்லத்தை சுற்றி ஒருவர் வந்து கொண்டிருக்கிறாய் என்பது கூட தெரியாமல் நீ இருந்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக உனக்காக இந்த வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டது என்று தான் அர்த்தம்.
இனி எல்லாவற்றையும் தாண்டி நீ உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான மகிழ்ச்சியையும் தொட்டுவிட வேண்டும். யாரும் இங்கே எந்த தடைகளை விதித்தாலும் எத்தனை தடைகளை உருவாக்கினாலும் அதிலிருந்து உனக்கான நிறைவான விஷயங்களை நீ தேடிக்கொண்டே இரு. அப்பா உனக்கு அதனை நிச்சயமாக கொடுப்பேன். என் குழந்தையே, என் குழந்தையே, இந்த அப்பா உன் இல்லத்திற்கு காவலாக நின்று கொண்டிருந்த பொழுது அங்கே அடிக்கடி ஒருவர் வந்து செல்வதை நான் கண்டு கொண்டேன். என் குழந்தையே, அவரினுடைய நடவடிக்கைகள் எப்பொழுதுமே கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருந்தது. இருந்தாலும் ஒருவர் வந்து செல்கின்றவரை ஏன் வருகிறாய், எதற்கு வருகிறாய் என்று கேட்க முடியாது அல்லவா? நான் சாதாரணமாக வந்தேன் என்று சொல்லிவிட்டு செல் சென்று விடுவார்கள். ஆனால் இப்பொழுது சில காலமாக ஏதோ ஒரு விஷயத்தை உன் இல்லத்திற்குள் வைத்துவிட அவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ மந்திரம் தந்திரங்களை செய்வது போல உன் இல்லத்திற்குள் செய்வதற்காக இவர்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் என்னவோ அவர்களால் உள்ளே நுழைய முடியவில்லை. அவர்களை உன் வாசலில் கால் வைக்க முடியவில்லை. உன் இல்லத்தின் வாசலில் போட்டுவிட இத்தனை நாளும் முயற்சிகளை செய்ய முடியாமல் தான் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த அப்பாவிற்கு தெரிந்துவிட்டது. சரி, இவர்கள் எந்த எல்லை வரை செல்கிறார்கள் என்று பார்க்கலாம் என்று நான் நினைத்த பொழுதுதான் இவர்களின் எண்ணங்களை நான் உணர்ந்து கொண்டேன். இவர்களின் செயல்பாடுகளை நான் புரிந்து கொண்டேன். இவர்கள் நினைத்தது எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை அழிப்பது மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களின் சந்தோஷத்தையும் உருகுலைப்பது தான். இது யாராக இருக்க முடியும்? சில காலமாக யாரொருவருடன் உனக்கு மனஸ்தாபங்கள் அதிகமாக இருக்கிறது என்று சிந்தித்துப்பார். இவர் உன்னை தனக்கு போட்டியாக நினைக்கின்றார். எப்படியாவது உன்னை வீழ்த்திவிட வேண்டும் என்று நினைக்கின்றார். தொழில் ரீதியாகவும் சரி, சொந்த வாழ்க்கையானாலும் சரி, எதிலுமே உன்னை வீழ்த்திவிட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிட்டது. அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பது இவர்கள் தீவிரமாக யோசித்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு துன்பத்தை கொடுத்து விட்டால் நிச்சயமாக நீ ஒரு பொழுதும் இதிலிருந்து மீண்டு வர மாட்டாய் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. இந்த எண்ணத்தை உறுதியாக்க அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கைக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருக்கின்றது. ஆனாலும் இவர்கள் நினைத்ததையெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒருபொழுதும் சாதித்துவிட முடியாது என்பது அவர்களுக்கு தெரியவில்லை. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவர்கள் நினைத்து விட்டார்கள், நாம் செய்கின்ற விஷயங்கள் தான் இங்கு இருப்பதிலேயே மிக பெரியது, நாம் செய்வது போல மந்திரங்கள் எல்லாம் வேறு யாராலும் தடுக்க முடியாது என்று. ஆனால் உண்மையாக விஷயம் என்னவென்றால், உன் இல்லத்தின் வாசலிற்கு வந்த பிறகும் அவர்களால் உள்ளே நுழைய முடியவில்லை, அடுத்த அடி எடுத்து வைக்க முடியவில்லை என்றால் அதற்கு காரணம் உன் இல்லத்தின் வாசலில் தெய்வங்கள் நிற்பது தான் எல்லாவற்றிற்கும் காரணம். நீ அப்பா சொல்லும் பொழுது பயந்தாய் அல்லவா? யாரோ உன் இல்லத்தை நோட்டமிடுகிறார் என்று மன பதற்றம் அடைந்தாய் அல்லவா? இறுதியில் உனக்கு என்ன செய்தி கிடைத்தது என்று பார்த்தாய் அல்லவா? என்னத்தான் நினைத்து உன் இல்லத்தை நோட்டமிட்டாலும், எந்த எண்ணங்களோடு உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வந்தாலும் அதிலிருந்து அவர்களுக்கு எந்த பலனும் கிடைக்கப் போவது இல்லை என்பது தான் மிகச்சிறந்த உண்மை. ஏனென்றால் இவர்கள் நினைத்தது போல இங்கு எதுவும் நடக்காது என்பதை இன்னும் அவர்களுக்கு புரியவில்லை. ஏதோ ஒரு தடங்கல் ஏற்படுகிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என்றாவது ஒரு நாள் நாம் நினைத்ததை சாதிக்க வேண்டும். இவர்கள் எதற்கும் நமக்கு போட்டியாக இல்லாதபடி இவர்கள் வாழ்க்கையில் நிர்மூ இவர்களின் வாழ்க்கையை நிர்மூலமாக்கிவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டு இவர்கள் செய்கின்ற செயல்கள் நிச்சயமாக யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அவர்கள் செய்கிறார்கள் அல்லது செய்யாமல் போகிறார்கள், ஆனால் மனதிற்குள் நினைத்து விட்டார்கள் அல்லவா? இப்படி ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று அவர்களுக்குள் தோன்றிவிட்டது அல்லவா? அப்படியானால் அதனை வேறு வேறறுக்க வேண்டியது இந்த அப்பாவின் கடமை. இதற்கு மேலும் அதனை நான் வளர வைக்க மாட்டேன். அவர்களுக்கான தண்டனையை நான் புகட்டிடுவேன். நீ மன நிம்மதியோடு இருக்க வேண்டும். அப்பா என்றும் உனக்கு துணை இருப்பேன். உன் குடும்பத்திற்கு காவலாக என்றும் இருப்பேன். உங்களை வழிநடத்தி செல்வேன். இனி உன் கஷ்டங்கள் நீங்கும், நல்லதே நடக்கும்.